Wanakam, welcome to your treasury of ட்ரெடிஷ்னல் குக்கிங் வீடியோ சாகனேஸ்விட்ச் கிச்சன் உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி நாகப்பட்டினம் நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட்ஸ் ஷாடமோ சுய சமையல் பப்பாளி காயை வைத்து இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு ரெசிபி ஈஸியாக செய்யலாம் இதில் நிறைய சத்து இருக்குது உங்களுக்கு தெரியும் இதில் நிறைய வகை செய்யலாம் இந்த வகை நீங்கள் செய்திருப்பீங்களான்னு தெரியலை செய்து பாருங்கள் இந்த நொனி பகுதியை நான் கட் பண்ணலை ஏன்னா இது வந்து பால் ஒழுகும் அதனால் கா அதை பால் ஒழுகும் அப்படிங்கிறதுனால அதை நறுக்காமல் இப்போ தோல் எடுத்து சீவிக்கலாம் பாருங்கள் பால் எப்படி வருது இது பிஞ்சு ரொம்ப பிஞ்சு விதையே வந்து ஒயிட்டா ஒயிட்டிஷாக தான் இருக்கு அதனால பிஞ்சு ரொம்ப பிஞ்சு இப்போ நம்ம இந்த பிடிச்சி கூட நம்மளால சீவ முடிய வழுக்குது அந்த பால் பிச்சு பிச்சுப்பா இருக்கு ஸோ அதனால் பழைய காட்டன் தண்ணி வச்சு நானே இந்த தோலை சீவி எடுத்துக்கலாம் இந்த பால் வந்து அந்த பால் அது மாதிரி ஸ்மெல் இந்த பச்சை காயில் ஒரு ஒரு ஸ்மெல் அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் அதனால தண்ணி மூழ்க அளவுக்கு வச்சு உப்பு போட்டு நல்லா கையால் செஞ்சு விட்டு ஒரு டென் டு டுவெண்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க இப்போ நம்ம இந்த மாதிரி போர்டு கட்டிங் போர்டு இருக்கு இல்லையா ரெண்டு பக்கமும் யூஸ் ரெண்டு பக்கமும் அழுக்கு கரை அந்த காய்வதை கரை விழுந்துடும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கேன் ஏன்னா ஒரே சைடாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்த்து நல்லா பெசடி வெட்டினீங்க அந்த தண்ணியில் ஒரு மாதிரி வெளுப்பாக இருக்கும் இப்போ நம்ம இதை சேவிக்கலாம் நான் அதாவது இப்போ ஃபஸ்ட் வந்து நைஸ் இது ரெண்டு ஐட்டம் கொடுக்க போறேன் இப்போ ஃபஸ்ட் ஐட்டம் இது நைஸாக தூவிக்கலாம் ஃபஸ்ட்டு துருவதுக்கு ஈஸியாக இருக்குமான்னு பார்த்தேன் அதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்போ அந்த உள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்படியே அழகாக சீவியாச்சு இப்போ இதை இந்த சி துருவி எடுத்துக்கும் போது அப்படியே பூ மாதிரி இருக்கும் சாஃப்டாகவும் இருக்கும் சின்ன கண்ணில் எடுத்துருக்கோம் இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம்னா இப்போ ஒரு இந்த பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ஷீட்டு போட்டு நம்ம காய்கறிகளோ கீரையோ சுத்தம் பண்ணும்போது எடுத்தோம்னா நமக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும் இந்த நம்ம தர க்ளீன் பண்ண வேண்டாம் தொடச்சா மட்டும் போதுமானதாக இருக்கும் இப்போ ஒரு கடையில் தண்ணி வச்சிட்டு கலவடை வச்சு நம்ம ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் குக்கர்லேயும் விசில் வச்சு எடுக்கலாம் உங்கள் சௌ அன்னைக்கு சமையல் தகுந்த மாதிரி நான் பண்ணிக்குவேன் இன்னைக்கு நான் ஆவியில் வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள் எப்படி போல பண்ணால் தண்ணியே வைக்கலை மூடியும் வைக்கலை பாருங்கள் தண்ணி ரொம்ப படலை அப்படியே போல பண்ணனே இருக்கட்டும் வச்சுக்கோங்க இதில் ஒரு பச்சை மிளகாய் அதை பாதி கூட வச்சுக்கலாம் காரம் பருத்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தேங்காய் பதை உப்பு வச்சு கரக்கரன்னு அரைச்சிக்கோங்க தண்ணி சேர்க்காம அதை எடுத்து இதோட சேர்த்து நல்லா க பசைஞ்சிட்டு இது கூட நல்லா கட் கட்டி தயிர் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது இன்னும் கட்டி தயிர் சேர்த்து நல்லா பச்சடி உப்பு பார்த்துக்கோங்க இப்போ இந்த தேங்காய் அரைச்சி பச்சை மிளகாய் சேர்த்துனா இப்போ கடுகு உள்தம்பருப்பு பெருங்காயம் கருவேப்பிலை அழைச்சிட்டு நமக்கு தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சு இது கூட நீங்கள் ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு பொடிசாக நறுக்கிக்கலாம் இதே மத்தியில் நம்ம முள்ளங்கி கேரட்டு பீட்ரூட்டு பரங்கி பூசணி எல்லாமே இதே விதமாக செய்யலாம் நமக்கு ஒரு ஸ்டார்ட்டர் மாதிரி இது வந்து ஒரு